அப்படி கை கட்டி கையை கட்டி வாயை வாய் விட்டு மௌனம் சாதிக்கவில்லை என்றால் ஓட்டமா ஓடுவீங்க.
கையை கட்டி வாய வாயை விழுத்தி
ஓடி அவரை மல்லாக்க தள்ளி அவர் மேல ஏறி அவர் மயிறு புடி விடுவாரு.
மல்லாக தள்ளி என் மாமா இருக்கிறது போதாதா?
உயிருங்க, உயிர் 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 உயிர்.
அது யார் இந்த உலகத்திலே அவாள் அவாவன் ஒரு ஒரு நாடை நியமித்திருப்பான்.
ஏழு ஆவா ஆ சபாஷ்.
ஆனா என்னுடைய நாடு மட்டும் எங்கிருக்கின்றது?
நாடு எங்கிருக்கிறது?
சாகரத்தீவு.
சாகர தீவு, கடல், சமுத்திரம்,
சாகரம் என்றால் ஆழியாக அந்த ஆழியாக சமுத்திரத்தின் மத்தியிலே,
மத்தியிலே
ஆழியாக சமுத்திரத்தின் மத்தியிலே எனக்கென்ற ஒரு நாடு.
மத்தியிலே ஓடோட பலே.
அது யார்?
ஏழு.
என்னுடைய நாட்டுக்குள்ளே இந்த சாகரத்தீவு கடல் மேலையா அது கீழேன்னு கேக்குறேன்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஏய், ஜலே இந்திரன்.
ஏங்க ஜல இந்திரன்.
ஆ ஜலத்துல நீ இந்த மாதிரி நேரத்துல என்ன உடையாந்து விடும் புடிச்சிடலாம்.
ஆ ஆமாங்க. குடிச்சிடலாம்.
ஆமா, ஏதான நிக்கிறான் சூரன், ஜலேந்திரா சூரன் அப்படின்னு வந்து புடிச்சிடலாம்.
ஆமாங்க அப்படின்னு குடிச்சிடலாம்.
நான் ஜலத்தின் மீது நின்று கொண்டிருந்தால் மன்னாதி மன்னர்கள், மகளபுரி வேந்தர்கள், ராஜதுரைகள்,
ஆஹா, மன்னாதி மன்னர் மகிடமுடி வந்தார்கள். சபாஷ்.
அறுபதனாயிரம் கோடி அவுணர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி கூட்டம், கண்ணரார் கடகண்டான சிவசிக்கல் சித்தர்கள் எவரா இருந்தாலும் ஜலேந்திராசூரனை கண்டால் அவர் அவர் கிடு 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 கிடு.
அவனவர்கள் ரிஷி கூட்டங்கள், அசவசிகள். சபாஷ். எவரா இருந்தாலும் கண்டால் நடுங்க வேண்டும்.
அது ஏன் ஐயா, இந்த உலகத்திலே அரக்கரெல்லாம் எப்படி பிறந்தான்?
ஏழு. ஏங்க? ஆமாங்க. எப்படி பிரிந்தார்?
எப்படி?
பிறந்தார்.
ஆ உலகத்திலே சிவனால் வந்தான்.
ஆ
சிவன் மூலியமா விஷ்ணு படைத்தான், விஷ்ணு மூலியமா பிரம்மா படைத்தான்.
தோன்றினார். ஆ படைத்தார்.
பிரம்மாவின் வலது கால் பெருவிலே தக்கன் பிறந்தான், இடது கால் பெருவிலே வேதவன் என்று சொல்ல தரணி பிறந்தான்.
தக்கல் தரணி தேவி பிறந்தார்.
தக்காளி தரணியை சேர்ந்து ஆயிரத்தி ஆயிரத்தி ஆ பார்த்தான் திருவுலக சஞ்சாரி நாரதன் ஓடி வந்தான்.
சேர்ந்து ஒரு நூறு பிள்ளைகள். ம் சஞ்சாரி. ஆ
ஏன்னா இது பிரம்மதேவனுக்கு நேருமாறாக படைக்கும் சிறுமேற் கொண்ட தக்கவர்களுக்கு ஆயிரத்தி இருபத்தி வழியில் இருந்தால் இந்த உலகமே
ஆ அழிந்து விடும் அப்படி என்று என்று
அப்படி ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகளுக்கு ஞானோபதேசம் செய்தால்.
செய்தார்.
ஞானோபதேசம் என்றால் என்ன?
என்னங்க?
தீவினை அகற்றி நல்வினை போதித்தார் நாராயண மந்திரம்.
அகற்றி நல்வினை போது. ஆ நாராயண தாரக மந்திரம்.
என்ன? தாரக மந்திரம்.
சபாஷ்.
தாரக மந்திரத்தை உரைத்த உடனே ஏய் அவன் தந்தை பேச்சை கேட்கவில்லை.
ஒழித்த உடனே கேட்கவில்லை.
எத்தனை பேரு?
ஆ எத்தனை பேருங்க?
ஆயிரத்தி நூத்தி ஒரு ஆம்பளை புள்ள பிறந்து அப்பம் பேசி கேட்கல எதுவும்.
அடே அப்பா. ஆஹா. ஆ
பார்த்தால் தக்கபரமன் கோபம் அதிகரித்தது.
அதிகரித்தது.
இனி ஆண் பிள்ளை வேண்டாம், நமக்கு பெண் பிள்ளை வேண்டும்.
வேண்டாம், வேண்டும்.
தரணியை சேர்ந்து ஐம்பத்தி நான்கு பெண்களை பெற்றெடுத்தார்.
ஆ அப்பா, ஐம்பத்தி நான்கு பெண் பிள்ளை.
ஆ ஆ கூடாது.
பார்த்தால் இது இப்படியே விடக்கூடாது, அங்கங்கே சொந்த வேணும் நமக்கு.
ஆமா ஆமாங்க.
அவன் அவனும் நம்ம சொல்றதை கேட்கணும்.
ஆ ஆ
அப்படின்னு அவன் என்ன செஞ்சான்? இந்த ஐம்பத்தி நான்கு பெண்களையும் பெருமைக்குரியவருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும்.
ஆ ஆஹா, பெருமைக்குரிய திருமணம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன ஆஹ் உலகத்துல ஒரு கிராமத்துல ஒரு நாட்டாமக்காரரு, ஒரு கவுன்சிலர், முன் தலைவர், பின் தலைவர், அவங்க வீட்டுல ஒரு பொண்ணை கொடுத்தா ஒரு சம்மந்தி வரும்போது என்ன சொல்லுவாங்க?
ம் ம் ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க, வராங்க அப்படின்னு ஒரு பலம்.
அம்மா நாட்டாம வீட்டு சம்மந்தி இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த மாதிரி தக்கவர்மன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
உலகத்திலே பெருமைக்குரியவருக்கு மட்டுமே இந்த ஐம்பத்தி நான்கு பெண்களை கொடுக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து இந்த ஐம்பத்தி நான்கு பெண்களை யார் யாருக்கு கொடுக்கிறான்?
கொடுக்க வேண்டும். யார் யாருங்க?
ஏய் பபன், படிச்சிருக்கிறியா?
ஏங்க ஐயா? ஆ படிச்சிருங்க.
கணக்கு கூட்டுவியா?
ஆ கூட்டுங்க.
தெளிவா கூட்டணும்.
ஆ
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து, சூரியனுக்கு நாலு.
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து. ஆஹா, ஐம்பத்தி நான்கு பெண் பிள்ளைகள். ஐம்பத்தி நாலுங்க. என்ன கேட்டியாடா?
நீ படிச்சவராப்பா?
நான் படு குட்டி செவுரு.
ஓ, படிச்சவரான்னு கேட்டோம்.
கரெக்டா சொன்னாரு பாருடா.
என்ன சொன்னாரு?
இல்லடா. ம் இருபத்தி ஏழு, பதிமூன்று,
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து, சூரியனுக்கு நாலு.
ஐம்பத்தி நாலுங்க.
ஆஹ் இதுல காசிபருக்கு கொடுத்த பெண்களிலே பதிமூன்று பெண்களில் இரண்டு தேவிமார்கள் சிறந்தோங்கியவள்.
ஆ வந்து போச்சு. சிறந்து ஓங்கியவர்கள் யார் யாரு?
ஆஹ் அது ஏன் பெண்களிலே அழகுமிக்க சிறந்தவள், ஆஹ் மனோ தத்துவத்தில் சிறந்தவர்கள், ஆஹ் முன் நடப்பதை பின்னே அறிந்து சொல்லக்கூடிய சத்தாச்சாரம் திறமை கொண்டவர்கள் இந்த இரண்டு பெண்மணி.
ஏழு. ஆ ஆ அடடடா. ம் பாலே. ஆ பெண்மணிகள் யார் யாரு?
அது யாரு?
ஆ அதிதி
அதிதி தி தி தி
அதிதி நிதி. அது உட விடுங்க, வந்து போச்சு.
ஆ திதின்னு சொல்லிட்டு திதி
ஆமாங்க.
அதுக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
ஆ வியாபாரிகள். கூடாதுல்ல. ஆ சபான்.
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
ஆ ஒரு இரவுக்காக பதினாறு ஜாமுங்க.
பதினாறு ஜாமம் இல்லடா, பதினேழு துண்டு.
ஆ சரி சொல்லுங்க.
ஒரு இரவுக்கு நான்கு ஜாமம்.
சொன்னா தெரியுங்க. நான்கு ஜாமம்.
நான்கு ஜாமத்திலேயும் காசிவன் காசிவன் மாயை என்று சொல்ல பெண்ணை அழைத்தான்.
ம் ஆமாங்க. காசிபன். ஆ பெண்ணை அழைத்து யாரு யாரு அனுப்பியது?
இந்த மாயை யார் அழைத்தது? இந்த மாயை யார் உருவாக்கி காசிவனிடத்தில் அனுப்பியது? ஏய், அரக்கர் கூட்டத்தின் தலைவன் சுக்கலாச்சாரி.
ஏங்க? ஆ சுக்லாச்சாரியார்
ஆஹ் அரக்கர் கூட்டத்தில் இருக்க அரக்கர் எல்லாம் ஓடி வந்து அண்ணவனை வணங்கி மற்ற தொழிலை சிறுமேற்கொண்டு செய்வார்.
ஓடி வந்து வணங்கி செய்துவார்.
இப்படியா இருந்தது.
ஆ காசிவன்
பார்த்தால் காசிவன் அரக்கர் கூட்டத்திலே நாமும் ஒரு குருவாக இருக்க வேண்டும் அப்படி என்று மனதிலே கர்வம் கொண்டு அவன் யாரை துதித்தார்?
ஆ யாரை?
அது வார்த்தையா எண்ணற்ற புல வினோதபடியான சதாசிவம் என்று சொல்ல முடியாத பரம்பொருளாதி வரமுடியான சிவபெருமானை கூறி அவன் தவம் இருந்தான்.
யாருங்க? முக்கண்டாரி பரம கடவுள். ஆ ஆ இருந்தார்.
இது சுக்லாச்சாரி ஞானத்தால் அறிந்தான்.
ஆ
இவன் காசிவன் தவத்தை கெடுக்க வேண்டும் அப்படி என்று மாயை
அப்படி என்று ஆ மாயை என்று சொல்ல முடியாத
மாயை என்று சொல்லக்கூடிய ஒரு மாயை பெண்ணை வரவழைத்தான்.
வரவழைத்து
அந்த மாயை பெண்ணை வரவழைத்து பெண்ணை காசிபனாதோ கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமாங்க. செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணவனுக்கு சிவபெருமான் சித்தியானால் கேட்ட வரத்தை கொடுத்திடுவான்.
ஆ ஆ
என்னை விட இந்த அரக்கர் கூட்டத்தில் குருவாகி விடுவான்.
ஆ ஆமா.
இவன் தவத்தை கெடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த பெண்ணை ஏவினான்.
ஏவினார்.
காசிபன் தவத்திலே இருந்தான்.
ஆ
அரகரா மகாதேவா என்று சொல்லிக் கொண்டிருந்தான் நயம சருண்ய வனத்தில்.
சபாஷ்.
இந்த பெண்ணானவள் அங்கே சென்றால் வாசனை திரவியம் அவன் நாசின் மூலியமாக சுவாசித்தான்.
சென்றார். ஆ ஆ சுவாசித்து ஆ தவம் கலைந்தது.
சுவாசித்த உடனே அவன் தவம் கலந்தது. கண்ணை தவம் கலந்தது.
கலைந்து.
கண்ணை திறந்தான்.
ஆ சபாஷ்.
காமம் கொண்டான். காதல் உற்றான்.
ஆ நாங்க
இந்த தவம் எனக்கு வேண்டாம், பரம்பொருள் அந்த பரமசிவன் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்திலே உன்னை அடைய வேண்டும் அப்படி என்று காம கொண்ட உடனே என்ன செய்தார்?
பலு வேண்டாம். ஆ அடைய வேண்டும். ஆ என்னங்க ஐயா, ஆமா,
ஐயா, தங்களை போல் தவ யோகியை சேர்வதற்கு தான் இந்த உலகத்தில் நான் பெண்ணாக பிறந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லி உன்னை நான் சேர வேண்டுமேயானால் இந்த இடம் தேவையில்லை, அதோ அடர்ந்த காடு, சென்று விடுவோம் அப்படி என்று சொல்லி முதல் ஜாமத்திலே கூடி கலைந்தார்.
பெண்ணாக பிறந்திருக்கின்றேன். ஆ ம் தேவையில்லை. வா. ஆமா சொல்லி குடிகலந்தார்.
அப்பொழுது ஒரு அரக்கன் பிறந்தான்.
ஆ ஆமா.
இரண்டாவது ஜாமம், அப்பொழுது ஒரு அரக்கன் பிறந்தான்.
ஆ ஜாமம்.
மூன்றாவது ஒரு ஜாமம், ஒரு அரக்கன் பிறந்தான்.
ஆ நான்காவது ஜாமம்.
நான்காவது ஜாமத்திலே இருவரும் கூடி கலைகின்ற வேளையிலே ஆதவனாகிய கதிரவன் உதித்தார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
பார்த்தார், இருவரும் யோசித்தார். இரவு காலம் தவழ்ந்து விட்டது, பகல் காலம் உதித்து விட்டது, பெண்ணே இருவரும் கூடி கலைக்கலாமா என்று கேட்ட உடனே இரவு காலத்திலே தான் ஆதவன்
ஆ ஆ கேட்ட உடனே சைலன்ஸ். ஆமா, மனிதர்கள் சேரக்கூடாது அண்ணா, பேசாதண்ணா.
ஐயா,
ஆமாங்க.
இரவு காலத்தில் தான் உடல் உறவு கொள்ள வேண்டும், ஆணாகிலும் பெண்ணாகிலும் இருவரும்.
ஆமா ஆமா.
பகல் காலங்களிலே யாரு புணர்ச்சி செய்வது?
ஐந்தறிவு படைத்த மிருகங்கள்.
மிருக கூட்டம்.
ஆ ஆமாங்க.
அதனால் ஆதவனுடைய சூரியனுடைய வெப்பம் நம் மீது பட்டால் ஒரு குற்றமாகிவிடும்.
ம் ஆ ஆமா, குற்றமாகிவிடும்.
ஆ அப்படி என்று சொல்லித்தானே காட்டிலே மிருகம் உருவம் எடுத்தார்.
அப்படி என்று ஆ ஓஹோ.
அது என்ன?
என்னங்க?
ஏய், அவள் நாமதேயம் அஜமுகி.
அஜமுகி.
ஆஹ் அஜமுகியாக பிறந்தாள்.
ஆ அஜமுகி.
காலையிலே பிறந்தவள் ஆட்டுக்கடா உருவத்துல அஜமுகியாக பிறந்தாள்.
ம் ஆ அஜமுகி.
இது ஒரு பெண்ணு.
ஆமா.
முதல் ஜாமத்திலே பிறந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆயிரத்தி எட்டு அண்டம். இந்த பூமி, இந்த ஆகாயம், இது போன்று ஒரு அண்டம், இது போன்ற ஆயிரத்தி எட்டு அண்டம், சப்த சாகரம், இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம்.
ஆயிரத்தெட்டு அண்டங்களையும். ஆ ஆ ஆ ஆமா.
இதை குடையாக கொண்டவள் காசிவன் மாயக்குடி பிறந்தவள், முதல் சாமத்திலே பிறந்தவள்.
ஆ ஆ யாருங்க?
அவன் யாரு? வீர மகேந்திர அவர்கள் ஆளக்கூடிய அவன் தான்
கூடிய ஆ சூரபதுமன். ஆ சூரபதுமன் முந்தி முதலாக பிறந்தார். ஆ
இரண்டாவது சிங்கமுகன்.
சிங்கமுகல்.
ஆஹ் ரெண்டாவது ஆளு தாருகன் சொல்லிடுவாங்க, ஆனா அது கிடையாது.
ஆ ஆமாங்க. கிடையாது.
ரெண்டாவது ஆள் யாரு?
யாருங்க?
சிங்கமுகன்.
சிங்கமுகன்.
ஆஹ் மூன்றாவது ஆளுதான் தாருகாட்சுதன்.
ம் தாரி ஆற்றுதல்.
ஆஹ் நான்காவது அஜமுகி.
ம் ஆமாங்க.
இப்படி அரக்கர் கூட்டம் ஓங்கிக் கொண்டு வந்திருந்தது.
ம் எப்படி பிறந்தீங்க?
ஆனால் நான் எப்படி பிறந்தேன், இந்த புவியில் எப்படி தவழ்ந்தேன் அப்படி என்ற விளக்கம் ஓடிவா.
எப்படி விளக்கம்?
ஆறாயப்பா. ஏய், இங்க வா.
ஒற்றுமையா ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
வண்டி ஓடுகின்ற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா.
தெய்வம் உண்டு, அத்தனையும் உண்மையில்லை. தனையோ தெய்வம் உண்டு, அத்தனையும் உண்மையில்லை.
மல்லிகை பட்டுடா.
போல ஒரு தெய்வம் இல்ல.
ஓடுகின்ற வண்டி ஓட ஒற்றுமையா வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு. ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா.